வணக்கம். ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். ஒரு தோட்டத்தில் வாழைக்கன்றை நடுறாங்க. அது பக்கத்துலேயே ஒரு தென்னங்கன்றும் இருக்குது. வாழைக்கன்று தென்னங்கன்றை பார்த்து கேட்குது, நீ இங்கே எத்தனை வருஷமாக இருக்கிறன்னு. தென்னங்கன்று சொல்லுது, ஒரு வருஷமாக இருக்கிறேன்னு. ஒரு வருஷம்னு சொல்கிற, ஆனால் என்னை விட கொஞ்சம் தான் உயரமாக இருக்கிறியே அப்படின்னு சொல்லுது. ஏன் ஏதாச்சும் வியாதியா அப்படின்னு கிண்டலாக கேட்குது. அதன் பிறகு வாழைக்கன்று ஏதோ ஒரு பெரிய நகைச்சுவை சொன்ன மாதிரி சிரிச்சுக்குது. தென்னங்கன்றோ அதை காதில் வாங்காத மாதிரியே புன்னகைக்குது. ஒவ்வொரு நாளும் வாழைக்கன்றோட வளர்ச்சி அதிகமாயினே போகுது. ரெண்டு மாசத்துல தென்னங்கன்றை விட உயரமாகவே வளர்ந்துடுது. வாழைக்கன்றோட கேலியும் கிண்டலும் அதிகமாயினே போகுது. ஒரு வருஷத்துக்குள்ளே தென்னங்கன்றை விட வாழைக்கன்று ரெண்டு மடங்காக உயரமாயிடுது. தினமும் தென்னங்கன்றை பார்த்து கேலி பண்ணினே இருக்குது வாழைக்கன்று. வாழைக்கன்று தென்னங்கன்றை பார்த்து சொல்லுது, ஏன் கடவுளுக்கு உன்னை மட்டும் பிடிக்காதோ, ஒரு லெவலுக்கு மேலே உன்னை வளர விடாமல் தட்டியே வச்சிருக்கிறாரு அப்படின்னு. நீ இருக்கிற மண்ணில் தான் நானும் இருக்கிறேன், உனக்கு கிடைக்கிற தண்ணி தான் எனக்கும் கிடைக்குது, ஆனால் நான் மட்டும் பாரு எப்படி வளர்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. உனக்கு விதித்தது அவ்வளவுதான் போலன்னு வார்த்தையாலேயே குத்தி காயப்படுத்துது. தென்னங்கன்றிடமிருந்து புன்னகையை தவிர வேற எந்த பதிலும் வரவில்லை. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. வாழை மரம் நல்ல தரத்துக்கு வந்து குலையும் தள்ளிடுது. ஒருத்தர் தோட்டத்துக்கு வந்து வாழை மரத்தை நல்லா சுற்றி பார்க்குறாரு. வாழைக்காய்களை தட்டியும் பார்க்குறாரு. ஆனால் தென்னை மரத்தை மட்டும் திரும்பி கூட பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு மனுஷன் வந்து வாழை குலைகளை வெட்டி எடுத்துடுறாரு. வாழை மரம் கத்துது, கதறுது, அதோட பெருமையெல்லாம் காணாமல் போயிடுது. வாழை மரத்தோட ஆட்டம் முடிவுக்கு வந்தது. துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தோல் உரிக்கப்பட்டது. தென்னை மரம் இன்னும் பழையபடியே புன்னகைத்து கொண்டே இருக்கிறது. தென்னை மரத்தோட புன்னகைக்கு என்ன அர்த்தம் என்று வாழை மரத்துக்கு புரிந்தது. இந்த கதை மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்க வரோம்னா, வேகமாக வளர்வதெல்லாம் வேகமாகவே காணாமல் போய்விடும் என்பதாகும். ஒரு காரியத்தின் துவக்கத்தை விட அதன் முடிவே நல்லது. பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமையுள்ளவனே உத்தமன் என்பதை குறிக்கிறது. நன்றி.